அறிவு ஞானம் என ரெண்டும் ஒன்றுதானா, இல்லை வேறு வேறையா? பீம். மகான் ராமகிருஷ்ணரிடம் மூன்று மாணவர்கள் பாடம் பயின்றனர். ஒருமுறை அவர்கள், குருவே, அறிவு ஞானம் என்பது ஒன்றுதானா, இல்லை வெவ்வேறா என கேட்டனர். விளக்கம் அளிப்பதாக தெரிவித்த ராமகிருஷ்ணர் மூவரையும் ஒரு அறையில் உட்கார வைத்தார். மற்றொரு அறைக்குள் சென்று ராமகிருஷ்ணர் சிறிது நேரம் அங்கிருந்து விட்டு வெளியே வந்தார். அந்த அறையின் கதவுகளை மூடிவிட்டு மாணவர்களின் அருகில் வந்து அமர்ந்தார். முதல் மாணவனிடம், அந்த அறைக்குள் சென்று மூன்று டம்ளர் பால் உள்ளது, அதில் நீ ஒன்றை மட்டும் குடித்துவிட்டு வா என அனுப்பினார். உள்ளே சென்ற மாணவன் தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய மூன்று டம்ளர்களில் பால் இருப்பதைக் கண்டான். தங்க டம்ளரில் இருந்த பாலை எடுத்து சந்தோஷத்துடன் குடித்துவிட்டு வெளியே வந்தான். பிறகு இரண்டாம் மாணவன் சென்று வெள்ளி டம்ளரில் இருந்த பாலை குடித்துவிட்டு வந்தான். மூன்றாவது மாணவன் உள்ளே சென்று தங்கம் மற்றும் வெள்ளி டம்ளர்கள் காலியாக இருப்பதைக் கண்டு சற்று கோபமடைந்து வெண்கலத்தில் இருக்கும் பாலை குடித்துவிட்டு வெளியே வந்தான். ராமகிருஷ்ணர் மூவரையும் பார்த்தார். பாலை குடித்தீர்களா என கேட்டார். முதல் மாணவன் மகிழ்ச்சியுடன், தங்கு டம்ளரில் பால் குடித்தேன் குருநாதா, நான் கொடுத்து வைத்தவன் ஆகிவிட்டேன் என்றான். இரண்டாவது மாணவன், எனக்கு தங்க டம்ளரில் இல்லாவிட்டாலும் ஓரளவு மகிழ்ச்சிதான் குருநாதா என்றான். மூன்றாவது மாணவனுக்கு அழுகை பிரியிட்டது. துரதிர்ஷ்டக்காரன், நானே வெண்கல டம்ளர்தான் கிடைத்தது என்றான். அமைதியாக கேட்ட ராமகிருஷ்ணன், மாணவர்களே, தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய மூன்று டம்ளர்களிலும் ஏலக்காய், குங்குமப்பூ சேர்த்து காய்ச்சிய பால்தான் இருந்தது. மூவருக்கும் ஒரே மாதிரியான சுவைதான் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் மூவரும் நினைத்தது வேறு. பால் இருக்கும் டம்ளர்களின் மதிப்பைப் பற்றிய உங்களின் மனம் யோசித்தது. பாலின் குணம், சுவை ஒரே மாதிரிதான் இருக்கும் என்பதை யோசிக்கவில்லை. நீங்கள் பண்டத்தை விட்டுவிட்டு பாத்திரத்தை பார்த்து உள்ளீர்கள். பாத்திரத்தை பார்த்து சந்தோஷப்படுவது அறிவு. அதிலுள்ள பண்டத்தை பார்த்து இன்புறுவது நாணம். ஞானிகள் பண்டத்தின் பயன் பற்றியே சிந்திப்பார்கள். பாத்திரங்களுக்கு மதிப்பு தரமாட்டார்கள். மண் சட்டியிலே கொடுத்தாலும் மகிழ்ச்சியுடன் பாலை குடிப்பார்கள். அறிவால் மட்டும் அணுகாமல் ஞானக்கண் கொண்டு பார்த்திருந்தால் மூவரும் ஒரே மாதிரியான மனநிலையை பெற்றிருப்பீர்கள் என்றார் ராமகிருஷ்ணர்.